Welcome to flavourful time. இன்றைக்கி Flavourful டைமில் அருமையான சத்தான அதுவும் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு லட்டு தாங்க பண்ண போகிறோம். அவலில் நம்ம இந்த லட்டு பண்ண போகிறோங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் லட்டு செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியானது, ரொம்ப நல்லதும் கூடங்க. ஈஸியாகவும் செஞ்சிடலாம், உங்களுக்கு டைமே எடுக்காது. இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாங்க. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப்பு அவல் எடுத்துக்கோங்க. இது நீங்கள் சிகப்பு அவல் எடுத்துக்கோங்க, இல்லைனாக்கா வெள்ளை அவல், எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை கொஞ்சம் நீங்கள் வறுத்துக்கோங்க. இப்படி நெய் எதுவும் ஊற்ற வேண்டாம், வெறும் கடாயிலேயே லேசாக வறுத்து எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயிலேயே ஒரு அரை கப்பு நிலக்கடலைங்க, இதை நீங்கள் இங்கே வறுத்துக்கோங்க. வறுக்காததாக இருந்தால் நல்லா கொஞ்சம் நேரம் வறுத்துக்கோங்க. வறுத்த கடலையாக இருந்தால் லேசாக வறுத்து வறுத்துக்கலாம். இப்போ அதையும் எடுத்து ஓரமாக வச்சுட்டு அதே கடாயிலேயே ஒரு அரை கப்பு தேங்காங்க, துருவின தேங்காய், இதை நல்லா கொஞ்சம் வறுத்துக்கோங்க. ஈரப்பதம் இல்லாமல் இருந்தானாக்கா இந்த லட்டு நீங்கள் ஒரு வாரம் பத்து நாள் வச்சு கூட சாப்பிட்லாங்க. அதனால் இதை நான் கொஞ்சம் நல்லாவே வறுத்துருங்க. வெறும் கடாயிலேயே நல்லா வறுத்துட்டு இது ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கடலையை நம்ம அப்படியே தோலை உரித்து எடுத்துடலாம். உங்களுக்கு கையால் இப்படி நசுக்கினாவே நல்லாவே தோல் வந்துருங்க. எந்த மாதிரி எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு இருந்தால் பரவாயில்ல. இப்போ மிக்சி ஜாரில் அவலை எல்லாம் போட்டு நல்லா ஆறிடுச்சு. அவலை போட்டு ரவை மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். ஃபஸ்ட்டு அவல் மட்டும் போட்டுக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு அப்புறமா கடலையை போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். இப்போ அந்த கடலையும் போட்டு அதே மாதிரி ரொம்ப சும்மா ரெண்டு சுற்று சுற்றுனா போதுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, ரொம்ப நேரம் ஓட்டிடாதீங்க. பாருங்கள், ரவா மாதிரி அரைச்சி எடுத்து வந்துக்கிட்டேன். இப்போ இதை வச்சுக்கலாம்.
அடுப்பில் கடாயை வச்சுட்டு அரை கப்பு
வெல்லம் போட்டுக்கோங்க. என்கிட்ட வெல்லம் தூள் இருக்குது, அதனால் வெல்லத்தூளை போட்டுக்கிட்டேன். இப்போ அதில் ரெண்டு மூணு ஸ்பூன் தண்ணிங்க, சும்மா அது நனையிறதுக்கு இருந்தால் போதும், அந்த அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதை நம்ம சீனி போட்டு கூட பண்ணலாங்க, நம்ம விருப்பம்தான். ஆனால் வெல்லம் போட்டு பண்ணும்போது ஹெல்த்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் வெல்லம் போட்டு பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கரைஞ்ச பிறகு நல்லா கொதிச்சுட்டு மேலே பபுள்ஸாக வரும் பாருங்கள். ஏன்னா தண்ணி நம்ம கொஞ்சமாக தான் ஊற்றியிருக்கோம். இப்படி வந்து இதுக்கு பாகுப்பதமெல்லாம் எதுவும் நீங்கள் பார்க்க தேவையில்லை. மேலே இப்படி பபுள்ஸாக வந்த உடனேயே அரைச்சி வச்சுருந்த அந்த கடலை அவல் அந்த தூள் அதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு இதுலேயே தேங்காய் வதக்கி வச்சோம் பாருங்கள், அதையும் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டுருங்க. சிம்மில் வச்சுருங்க அடுப்பை.
உங்களுக்கு எதுவும் கட்டியெல்லாம் ஆகாதுங்க. அதனால் சிம்மில் வச்சுட்டு பொறுமையாகவே நீங்கள் நல்லா கிளறி விடுங்க. எல்லா பக்கமும் வெல்லம் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வருது. இப்படி எல்லா இடத்துலையும் நல்லா சேர்கிற மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கிண்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு ஸ்பூன் நெய்யுங்க. இதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நெய் வந்து வாசனைக்காக தாங்க போட்டிருக்கோம். இல்லைன்னா தேவையில்லை, நெய் போடணுன்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா ஆற விட்டுடலாங்க. ஆறின பிறகு லைட்டாக வெது வெதுன்னு உங்களுக்கு கையில் பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த டைமில் இந்த மாதிரி உருண்டைகளாக உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் உருண்டைகளாக பிடிச்சிக்கோங்க. நான் ஒரு பெரிய எலுமிச்சங்காய் சைஸில் லட்டை பிடிச்சிக்கிறேங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாங்க. நான் செஞ்ச இந்த லட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், லட்டு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுங்க. இதை நீங்கள் ஒரு வாரம் பத்து நாள் வச்சு ஃப்ரெஷ்ஷாக வச்சுட்டே சாப்பிட்லாங்க. நீங்களும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு விசேஷ நாட்களில் டக்குன்னு இந்த லட்டு செஞ்சு சாமிக்கும் பிரசாதமாக வைக்கலாங்க. இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.